எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு தமிழரசு கட்சியின் பேரில், தமிழரசு கட்சியின் சின்னத்தில் கடந்த காலத்தைப் போலவே மீண்டும் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை புன்முறுவலோடும் வினயத்தோடும் தாம் விடுப்பதாக தமிழரசு கட்சியின் சார்பில் அதனுடைய பேச்சாளர் சுமந்திரன் விடுத்திருக்கின்றார். எங்களுடைய பதில் என்று நான் கூறுகிற பொழுது, நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதில் அங்கம் வகிக்கும் எமது தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் இந்த பதிலை நாங்கள் வழங்குகிறோம். உரிய தகுந்த முடிவினை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடி ஆராய்ந்து நிச்சயமாக வழங்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்ற உணர்வின் அடிப்படையிலே அந்த 2 மாவட்டங்களிலும் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளோடும் தமிழரசு கட்சி உட்பட இணைந்து கூட்டாக செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தமட்டிலும் இந்த விவகாரத்தில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. பரிபூரணமான ஒத்துழைப்பை வழங்குவது என்கிற கருத்தே எமது கூட்டணியில் மேலோங்கி நிற்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். திருகோணமலை மாவட்டத்திற்கான தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் அம்பாறை மாவட்டத்தில் சென்ற முறை பறிபோன தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் இந்த முறை உறுதிப்படுத்த முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இணைவது எதற்காக, எந்த அடிப்படையில் என்ற கேள்வி எழுகிறது. தமிழ் தேசியத்தை சிங்கள பேரினவாதத்தோடு சமரசம் செய்து வைப்பதற்காகவா இந்த அழைப்பு, அல்லது இருக்கின்ற பதவிகள் கதிரைகள் பறிபோய்விடாமல் பாதுகாப்பதற்கா இந்த அழைப்பு, அல்லது கடந்த காலத்தைப் போல ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பவர்களோடு திரைமறைவு பேச்சுகளை நடாத்தி சமரச அரசியலை முன்னெடுத்து பொறிமுறையின் ஊடாக தமிழ் தேசிய அபிலாஷைகள் சமரசம் செய்யப்படுவதற்கான வேதனைக்குரிய அத்தியாயத்தை மீண்டும் எழுதுவதற்கா இந்த அழைப்பு என்ற கேள்விகளை நாங்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயமான நிலையிலே இருக்கின்றோம். நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம், எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த விடயத்திலே ஒரு முடிவினை எடுப்பதற்கான கூட்டத்தினை நடாத்தும் என்றும், தமிழரசு கட்சியில் உள்ள சந்தர்ப்பவாத சுயநல சிங்கள பேரினவாதத்தின் முகவர்களோடு ஒட்டும் இருக்க முடியாது, உறவும் இருக்க முடியாது.